ஹலோ விவர்ஸ், முட்டை அமிலம் தயாரித்த வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்ல, அதை நைட் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், செடிக்கு வந்து கொடுக்க போகிறோம். அப்படியே மூணு லிட்டர் தண்ணிக்கு என்ன செய்யுங்க, ஒரு பதினஞ்சு எம்எல், மூணு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பதினஞ்சு எம்எல் மட்டும் இப்படி ஊற்றுங்க, போதும். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொடுத்தீங்கன்னா சரி, செடி அவ்வளோ சிறப்பாக வரும். நல்லா அப்படியே கலக்கிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ முட்டை அமிலம் எப்படி தயார் பண்ணுறாங்க தான் நான் ஜோதி ஃபார்மிங்கில் வீடியோவாக போட்டிருக்கேன். இதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். இதை பாருங்கள், இது கத்திரிக்காய் செடிக்கு. கத்திரிக்காய் செடி இப்போ தான் நல்லா முளைச்சி வருது. முடுக்கோண்டியை காமிச்சிருந்தேன்னா ஒரு நாள் அது பாருங்கள், இப்போ எவ்வளோ தூரம் முளைச்சிச்சு பாருங்கள். இதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். இதுக்கும் நம்ம ஊற்றி விட்டுடலாம். இதை ஊற்றணும்னா சரி, இந்த பூக்கள்லாம் அப்படியே என்ன செஞ்சிடும், எல்லாமே காயாயிருது. வெண்டைக்காய் செடி இப்படியே ரோஸ் கண்ணுக்கு நம்ம என்ன செய்யலாம், ரோஸ் கன்று நல்லா செழிப்பாக வருது. இல்லை வெண்டைக்காய் செடிலையும் பாருங்கள், ரெண்டு வெண்டைக்காய் நிற்கிது. இந்த பாருங்கள், இந்த ஒன்று இங்கிட்ட ஒன்று இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் செடி நல்லா சிறப்பாக வரும். அதனால் அந்த இந்த அமிலத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து இயற்கையாக செய்கிறது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.